வாழ்க வளமுடன். ஒரு அன்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அவர் காகத்துக்கிட்ட இருந்து ஒரு அணில் குஞ்சை வந்து பாதுகாத்திருக்காரு. அந்த காகம் வந்து அணில் குஞ்சை சாப்பிட முயற்சி பண்ணியிருக்கு. அந்த டயத்தில் அந்த காகத்தை விரட்டி விட்டு அணில் குஞ்சோட வாழ்க்கையை வந்து அவர் பாதுகாத்திருக்காரு. பட் இந்த செயல் அப்படின்றது எனக்கு நல்ல கர்மாவா இல்லை தீய கர்மாவா அப்படின்றது எனக்கு குழப்பமா இருக்கு. அணிலை காப்பாத்துனதுக்கான நற்கர்மா கிடைச்சாலும் இந்த காகத்தோட பசியை வந்து அதிகப்படுத்திட்டேன், அதுக்கான உணவு அப்படின்றத வந்து நான் தட்டி பறிச்சிட்டேன். ஒருவேளை இது தீய கர்மாவா இருக்குமா? இது ஒரு குழப்பமா இருக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து என்னை தெளிவுபடுத்துறதுக்காக ஒரு தனி வீடியோவா போட்டாலும் பரவாயில்ல அப்படின்றது போல கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இது கண்டிப்பா ஒரு நல்ல செயல். என்னன்னா, நாம என்ன நினைக்கிறோம், என்ன சொல்றோம், என்ன செய்யறோம், அதுக்கான விளைவு என்ன இருக்கும் அப்படின்ற சிந்தனை நம்மக்கிட்ட இருக்கிறதே நம்மளுடைய வாழ்க்கை ஒரு உயர்ந்த உன்னதத்தை நோக்கி நகர்றதுக்கான ஒரு சூழலை நம்மக்கிட்ட கா காமிச்சு கொடுக்குது. மனிதன் அப்படின்றவன் எப்பவுமே நாம என்ன நினைச்சாலும் சொன்னாலும் செஞ்சாலும் அதுக்கான விளைவு என்ன அப்படின்றத யோசிச்சு செஞ்சானா அவனுக்கு எப்பவுமே ஆனந்தம் அமைதி அப்படின்றது நீடிச்சிருக்கும். அது அவர்கிட்ட இருந்தது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருது. இப்போ அவர் கேட்ட கேள்விக்கு நம்ம வந்துடலாம். இப்போ அந்த காகம் அப்படின்றது வந்து ஒரு அணிலை சாப்பிட்ருந்தது அப்படின்னா அந்த அணிலோட வாழ்க்கை சுதந்திரம் அது அதுக்கப்புறம் வாழக்கூடிய தன்மை அப்படின்றத இழந்துரும், இறந்து போயிருக்கும். ஆனால் இந்த காகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் விரட்டி விட்டதுனால அந்த வாழ்க்கையை, அந்த அணிலோட வாழ்க்கை சுதந்திரத்தை வந்து மீட்டு கொடுத்துட்டாரு. அதனால இவருடைய வாழ்க்கையில இவர் எங்கேயும் அடிமையா இல்லாம இவருடைய சுதந்திரம் பறிப்போகாத அளவுக்கு நற்கர்மாக்கள் இவருக்கு நடக்கும். இல்லை முன்ன இவர் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா அது இந்த செயல் மூலமா நிவர்த்தி ஆயிருக்கும், கழிஞ்சிருக்கும். பட் இப்போ அது பிரச்சனை கிடையாது. இந்த காகம் அப்படின்ற ஒண்ணுக்கு பசியை வந்து நான் அதிகப்படுத்திருக்கேனே, அது எனக்கு நல்ல கர்மாவாகுமா கெட்ட கர்மாவாகுமா அப்படின்னு யோசிக்கிறது தான் இப்போ பெரிய விஷயமா இருக்கு. இப்போ இந்த காகம் அப்படின்றதுக்கு பசி அப்படின்ற ஒன்றை வந்து நீங்கள் அதிகப்படுத்திட்டீங்க, அந்த பசியை போக்கிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை வந்து தட்டி பறிச்சிட்டீங்க. இப்போ உங்களை அது போல வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு டயத்துல பசியில நீங்க ஏதோ ஒன்று சாப்பிட போகும்போது அந்த சாப்பாட்டை பிடுங்கிக்கிறது அப்படின்ற ஒரு வேதனை கண்டிப்பா உங்ககிட்ட வந்துருவோம். அந்த நிலை அப்படிங்கிறத காட்டிலும் அந்த காகம் அப்படின்ற ஒண்ணுக்கு வந்து ஒரு உயிரோட வாழ்க்கையை பறிச்சதுக்காகவும் அதோட வாழ்க்கை சுதந்திரத்தை வந்து தட்டி கழிச்சதுக்காகவும் அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையை இல்லாம ஆக்குனதுக்காகவும் இருக்கக்கூடிய கொலை தண்டனைக்குரிய ஒரு தண்டனை இருக்குல்ல, ஒரு கர்மா, அந்த கர்மா அந்த காகத்துக்கு வராமையும் காப்பாத்திருக்கீங்க. ஏன்னா பசிக்காக உயிர்கொலை அப்படின்றத இன்னைக்கு மனிதன் செய்யறான், மிருகங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்க அதன் வழியில இருந்ததுனாலதான் இன்னைக்கு மனிதனுக்கும் அந்த பழக்கம் இருந்துகிட்டு இருக்கு. அங்க ஏதோ ஒரு தேவையின் காரணமா நாம ஏதோ ஒரு செயல் செய்யறோம், அதோட விளைவு இங்க வந்து நமக்கு வாழ்க்கையில கஷ்டமாகவும் நஷ்டமாகவும் பிற்காலத்துல பிற்பிறவியில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காகம் அப்படின்றத அடுத்த பரிணாமத்துக்கு போனாலும் இல்லை தன்னோட வாழ்க்கையில தன்னுடைய சுதந்திரத்தை பறிகொடுக்கக்கூடிய நிலைக்கு போகாம பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து அதுகிட்ட வந்து ஏற்படுத்தியிருக்கீங்க. உதாரணத்துக்கு அது வந்து உணவுக்காக அந்த அணிலை சாப்பிட்டு இருந்தது அப்படின்னா அதுக்கிட்ட ஒரு கர்மா சேர்ந்துருக்கும். ஏன்னா அது ஒரு செயல், அந்த செயலுக்கான விளைவு அப்படின்றத அந்த காலத்திலேயோ இல்லை அடுத்து வரக்கூடிய காலங்களையோ அடுத்த பிறவிகளையோ அது கழிக்கக்கூடிய தன்மையில இருக்கும் அப்படின்றத மகான்கள் கழிச்சிருக்காங்க. ஸோ பசியின் வேதனை அப்படின்ற அந்த சின்ன வேதனையை கொடுத்திருந்தாலும் ஒரு உயிரோட வாழ்க்கை சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய கொலைக்குரிய தண்டனைக்குரிய அந்த ஒரு வேதனையை வந்து நீங்கள் அதுக்கிட்ட இருந்து அந்த டயத்தில் வந்து பாதுகாத்திருக்கீங்க அப்படின்ற ஒரு சந்தோஷமான நிகழ்வையும் நீங்கள் ஞாபகப்படுத்திக்கோங்க. அதே டைம் அதோட பசியை நீங்கள் வந்து அதிகப்படுத்தினதுக்காக உங்கள் வாழ்க்கையிலையும் அது நிகழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது ரொம்ப சின்ன ஒரு விஷயம்தான். ஏன்னா அந்த பசி ஒரு நேரம் இல்லாமல் நாம் இருக்கோம் அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்காது. இதே டயத்தில் நாம் வந்து அந்த காகத்துக்கும் ஏதாவது சாப்பிட்றதுக்கு இந்த முறுக்கு இட்லி அது இதுன்னு காக்காக்கு சாப்பாடு வைப்பாங்களா, அது போல் சாப்பாடு வச்சுருந்தீங்க அப்படின்னா அங்கே அதுவும் நிவர்த்தி ஆயிருக்கும். ஒரு உயிரின் வாழ்க்கை சுதந்திரம் பறிக்காமல் அந்த கொலை அப்படின்ற ஒரு நிலையிலேருந்து அந்த உயிரை பாதுகாத்து அது வேதனைப்படாத அளவுக்கு அந்த அணிலுக்கும் நன்மை செஞ்ச நற்கர்மாவும் உங்களுக்கு வரும். அதே டைம் சாப்பாட்டுக்காக அது செய்ய போன அந்த காகத்துக்கும் உணவு கொடுத்ததுக்கான ஒரு சூழலும் உங்ககிட்ட வந்துகிட்டு இருக்கும். இங்கே மனிதன் அப்படின்றவன் நாம வந்து எல்லா இடத்துலையும் எல்லா உயிர்களையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்க முடியாது. அங்கங்கே அது அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் அது அதுக்கான விளைவுகளும் அது அதுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துல நாம இருக்கும்போது ஆஹ் சிந்திச்சு அந்த நிலையிலிருந்து அதை காப்பாற்றி விடக்கூடிய வேலைகள் அப்படின்றதுல இதுவும் ஒன்று அடங்கும். இப்படி பண்ணும்போது எல்லாமே நன்மையா இருக்கிற அளவுக்கு நம்மளால சிந்திக்க முடியும். உதாரணத்துக்கு மனித இனமே எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களையும் தேவையாக்கி கொள்ளாது இயல்பா இருக்கக்கூடிய வேளாண்மை அப்படின்ற ஒரு விஷயத்துலையும் அவசியமா தேவைக்கூடிய தேவைப்படக்கூடிய விஷயத்துல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிச்சு, வேற எதை பத்தியும் அதை யோசிக்கல, ஆராய்ச்சி பண்ணல, அபரிவிதமா இங்க வந்து தேவையில்லாத விஷயங்களை வளர்க்காம இருந்தது அப்படின்னா இந்த உலகம் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. நல்லா இலத்தலைகள்லாம் இருந்து வளமா பயிர் இது மட்டும் சின்ன சின்ன உயிரினங்கள் சாப்பிட்றதுக்கான எல்லா விஷயங்களையும் வச்சிருந்திருக்கும். அப்போ வந்து காகம் காகத்துக்கு தேவையான உணவு எடுத்திருக்கும். ஏன்னா அது வந்து உயிர்கொலை செஞ்சு மட்டும் சாப்பிடக்கூடிய தன்மையில இருக்காது. நார்மலாக இட்லி பொங்கல் அந்த நவதானியங்கள் இப்படியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இது மாட்ட நிலைகள் இங்கே இல்லாமல் போனதுனால அது சாப்பாட்டுக்காக தேடி திரியும் போது அது ரெண்டு தரப்புலையும் இருந்து வந்ததுனால அந்த உயிர்கொலை செய்து அதே டயத்தில் ஒரு இட்லியோ பொங்கலோ இருந்தது, நம்ம உணவு வச்சுருக்கோம், எல்லா பேருமே இங்கே வந்து எல்லா உயிர்களுக்கும் அன்பு பாராட்டி எல்லாத்தையும் கொடுக்குற அளவில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலத்துலலாம் இந்த வீட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பாருங்க ஒரு இடம் வச்சுருப்பாங்க, அதில் வந்து தண்ணியும் சாப்பாடும் பக்கத்தில் வச்சுருவாங்க. இது போன்ற ஜீவராசிகளுக்கு வந்து உணவு கிடைச்சிரும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு மாறி போனதுனால அதுகளுக்கு வந்து இது மாட்ட உணவுகள் தேவைப்படுது. பட் அதை நம்ம எல்லாத்தையும் கிளியர் பண்ண முடியாது. நம்ம கண்ணுக்கு படுறத அவர் கிளியர் பண்ண விஷயம் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். அதே டைம் அதுக்கு சாப்பாடு வச்சுருந்தா இன்னும் நன்மையாக இருந்திருக்கும். இப்பயும் ஒன்றும் கெட்டு போகலை, அது ரொம்ப பெரிய கர்மாவாக அவருக்கு வந்து சேர போகிறது இல்லை. ஒரு நேரம் சாப்பாடு அப்படின்றத வந்து என்னைக்காவது ஒரு நாள் தன்னுடைய வாழ்க்கையிலையும் அவர் இழப்பார், அந்த காகம் பட்ட வேதனையை தானும் அனுபவிப்பார். பட் அதே டைம் அந்த காகத்துக்கு வரக்கூடிய தீய கர்மாவையும் அவர் வந்து நிவர்த்தி செஞ்சிருக்காரு.
அப்படின்ற ஒரு விஷயத்தினால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய அறிவுக்கு உட்பட்டதை உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பகிர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பகிர்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.